Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். 12th இருக்க உள்ளாட்சி அமைப்புகள் தான் பார்க்க போகிறோம். இதோட பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள்ன்ற டாப்பிக்கே முடிஞ்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் கிராம உள்ளாட்சி அரசாங்கங்கள் டேஸ் என்ற பொதுப்பெயரில் அழைக்கப்படுகின்றன. ஸோ எந்த பொதுப்பெயரில் அழைக்கப்படுதுன்னா பஞ்சாயத் ராஜ்ன்ற பொதுப்பெயரில் தான் அழைக்கப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்திய நகரங்கள் நகராட்சிகளாகவும், பெருநகரங்கள் மாநகராட்சிகளாகவும், தொழில் நகரங்கள் நகரியங்கள் எனவும், இராணுவ அமைப்புகள் உள்ள இடங்கள் பாளைய வாரியங்கள் எனவும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் யார் மூலம் கொண்டு வரப்பட்டதுன்னா ஜவஹர்லால் நேரு மூலம் தான் கொண்டு வரப்பட்டுச்சு. நாலாவது கொஸ்டின், 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்டதை டேஸ் என்ன அழைக்கிறோம்னா மாநகராட்சிகள்னு அழைக்கிறோம். 10 லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்டதை வந்து எது எப்படி அழைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நகராட்சிகள்னு அழைக்கிறோம். சரிங்களா? ஆறாவது கொஸ்டின், இந்தியாவில் 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஏறத்தாழ எத்தனை கிராம பஞ்சாயத்துகள் உள்ளன? 2,50,000 கிராம பஞ்சாயத்துகள் உள்ளன. அடுத்து ஏழாவது கொஸ்டின், ஜைன மதத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவீரர். எட்டாவது கொஸ்டின், புத்த மதத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌதம புத்தர். ஒன்பதாவது கொஸ்டின், உள்ளாட்சி அரசாங்கங்கள் பற்றி விரிவாக விளக்கும் முதலாம் பராந்தக சோழன் கால கல்வெட்டுக்கள். ஸோ எந்த வருஷத்தை சேர்ந்ததுன்னா கிபி 919 டு கிபி 922 சேர்ந்தது. ஸோ எந்த ஊரில் கண்டெடுக்கப்பட்டுச்சுன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் கல்வெட்டில் தான். ஸோ உத்திரமேரூரில் தான் அந்த கல்வெட்டு வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. பத்தாவது கொஸ்டின், மத்திய அரசிற்கும் மாகாணம் மற்றும் அதன் கீழ் உள்ள அமைப்புகளுக்கும் இடையே நிர்வாக மற்றும் நிதி உறவுகளை பற்றி விசாரிப்பதற்கு ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்த ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1907. 11வது கொஸ்டின், சுதந்திர இந்தியாவுக்கான காந்திய அரசியலமைப்பு தொடர்பான ஒரு திட்ட வரைபடத்தை தயாரித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்மா நாராயணன். 12வது கொஸ்டின், சமூக மேம்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1952. 13வது கொஸ்டின், திட்ட வடிவமைப்பு குழு யார் தலைமையில் எந்த ஆண்டு அரசாங்கம் அமைத்ததுன்னு பார்த்தீங்கன்னா பல்வந்த்ராய் மேத்தான்ற பேரில். சரிங்களா? அவரோட தலைமையில் தான் அந்த திட்ட வடிவமைப்பு குழுவை வந்து அமைச்சிருப்பாங்க. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1957. 14வது கொஸ்டின், பஞ்சாயத்து அமைப்புகளின் செயல்பாடுகளை பற்றி ஆராயவும் அதனை செம்மைப்படுத்தவும் இந்திய அரசாங்கம் எந்த ஆண்டு யார் தலைமையில் ஒரு குழுவை அமைச்சதுன்னா அசோக் மேத்தா தலைமையில் 1977ஆம் ஆண்டு வந்து அமைச்சிருக்கும். அடுத்து 15வது கொஸ்டின், 73வது மற்றும் 74வது சட்டத்திருத்த மசோதாவை எந்த ஆண்டு நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தியது? ஸோ எந்த ஆண்டு இரு அவைகளிலும் நிறைவேற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா 1992ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தியது, நாடாளுமன்றம் வந்து அறிமுகப்படுத்தியது. ஸோ எந்த ஆண்டு வந்து நிறைவேற்றியதுன்னு அந்த இரண்டு அவைகளிலும் எந்த ஆண்டு நிறைவேற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா 1993. ஸோ அடுத்து 11வது கொஸ்டின், 73 மற்றும் 74வது சட்டத்திருத்தம் இந்திய அரசமைப்பில் எந்த பகுதி மற்றும் சட்டப்பிரிவு வரை உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது 9 மற்றும் 9A மற்றும் 243 முதல் 243 ZG வரைக்கும். அடுத்து 17வது கொஸ்டின், ஒரு கிராம பஞ்சாயத்தின் வாக்காளர்களை கொண்ட அமைப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிராம சபைன்னு அழைக்கப்படுது. 18வது கொஸ்டின், ஒரு கிராம பஞ்சாயத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள அனைவரும் டேஸ் ஆவார்னு பார்த்தீங்கன்னா கிராம சபை உறுப்பினர்கள் ஆவர். 19வது கொஸ்டின், பஞ்சாயத்தில் பெண்களுக்கு மொத்த இடங்களில் எத்தனை பங்குக்கு மிகாமல் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறதுனா 3இல் 1 பங்குக்கு மிகாமல் இடஒதுக்கீடு வந்து வழங்கப்படுது. 20வது கொஸ்டின், பஞ்சாயத்துகளின் பதவி காலம் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள். 26வது கொஸ்டின், பண்டித ஜவஹர்லால் நேரு எந்த ஆண்டு பஞ்சாயத்து ராஜுக்கு அடிக்கல் நாட்டினார்னா அக்டோபர் 2 1959, ராஜஸ்தான் மாநிலம் நகவூரில் வந்து அடிக்கல் நாட்டியிருப்பார். 22வது கொஸ்டின், 73வது அரசமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா 1991. 23வது கொஸ்டின், பாளைய வாரியங்கள் சட்டம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னா 1924 வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். 24வது கொஸ்டின், 74வது அரசமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா 1993 அரசிதழில் வெளியிடப்பட்டது. ஸோ எப்போனா ஜூன் 1993 தான். சரிங்களா? ஸோ அரசிதழில் வெளியிடப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 1993. அடுத்து 25வது கொஸ்டின், பஞ்சாப் நகராட்சிகள் மசோதா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டுச்சுன்னா 1998 கொண்டு வரப்பட்டுச்சு. 26வது கொஸ்டின், 74வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தில் நகர உள்ளாட்சி அமைப்புகளில் டேஸ் முறை பரிந்துரைக்கப்பட்டுச்சுன்னா 3 அடுக்கு முறை வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. 27வது கொஸ்டின், கிராம சபை கூட்டங்கள் ஆண்டிற்கு எத்தனை முறை நடத்தப்படுகிறதுனா 4 முறை வந்து நடத்தப்படுகிறது. ஸோ அது எந்தெந்த டேட்லனா ஜனவரி 26 குடியரசு தினம், மே 1 உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தியில். ஸோ அக்டோபர் 2 பார்த்திங்கன்னா காந்தி பிறந்த தினம். ஸோ அதை தான் நம்ம காந்தி ஜெயந்தியாக கொண்டாடிக்கிட்டு வரோம். ஸோ அந்த நாளில் கிராம சபை கூட்டங்கள் வந்து கூட்டப்படுகிறது. அடுத்து 28வது கொஸ்டின், ஒரு பகுதி ஊரக பகுதியிலிருந்து நகர பகுதியாக உயரக்கூடிய நிலையில் இருந்தால் அப்பகுதி வந்து டேஸ் என அழைக்கப்படும் பார்த்தீங்கன்னா பேரூராட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. 29வது கொஸ்டின், நகர்மன்றத்தின் பணிகள் பொறுப்புகள் இந்திய அரசமைப்பில் எத்தனையாவது அரசமைப்பில் கூறப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 12வது அரசமைப்பில் வந்து கூறப்பட்டிருக்கு. 30வது கொஸ்டின், எந்த ஆண்டு சட்டத்தின்படி மாவட்ட திட்டக்குழுவில் மொத்த உறுப்பினர்களில் எத்தனை பங்கிற்கு குறையாமல் இருத்தல் வேண்டும்னு பார்த்தீங்கன்னா 1992 டு 1992 5இல் 4 பங்குக்கு குறையாமல் இருத்தல் வேண்டும். 31வது கொஸ்டின், இந்தியாவில் உள்ள நகர உள்ளாட்சி அமைப்பின் உச்ச அமைப்பு டேஸ் எனப்படுகிறதுனா மாநகராட்சின்னு சொல்லி சொல்கிறோம். மாநகராட்சி அமைப்பின் பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள். அடுத்து 33வது கொஸ்டின், வார்டு குழுக்களை ஏற்படுத்திய சட்டத்திருத்தம் பார்த்தீங்கன்னா 74வது சட்டத்திருத்தம் வார்டுன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? 34வது கொஸ்டின், வார்டு குழு தலைவரின் பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா 1 ஆண்டு. 35வது கொஸ்டின், மாநகராட்சி நிலைக்குழுவில் இடம்பெறுபவர்கள் மேயர், துணை மேயர், வார்டு உறுப்பினர்.
36வது கொஷின், ஒவ்வொரு குழுவிலும் டேஸுக்கு குறையாமலும் டேஸுக்கு மிகாமலும் இருப்பேன்னா 3க்கு குறையாமலும் 5க்கு மிகாமலும் இருத்தல் வேண்டும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்து 37வது கொஷின், நிலைக்குழுவின் பதவி காலம் 1 ஆண்டு. 38வது கொஷின், மாநகராட்சி மேற்கொள்ள வேண்டிய 18 பணிகளை எந்த அட்டவணை பட்டியலிடுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 12வது அட்டவணை தான் பட்டியலிடுகிறது. 39வது கொஷின், மன்ற கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி. சரிங்களா? மாநகராட்சி மேயர் தான் மன்ற கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர். அடுத்த 40வது கொஸ்டின், மன்ற கூட்டங்களில் தவறாக நடக்கும் உறுப்பினர்களை நீக்கம் செய்யும் அதிகாரத்தை பெற்றுள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேயர். 46வது கொஸ்டின், மன்ற கூட்டங்களில் சமமான வாக்குகள் பெற்றிருக்கும் நிலையில் யார் தீர்மான வாக்கை அளிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா மேயர் தீர்மான வாக்கை வந்து அளிக்க முடியும். 42வது கொஸ்டின், மாநகராட்சியின் தலைமை நிர்வாகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆணையர். சரிங்களா? ஐஏஎஸ்ன்னு சொல்லுவாங்களா, ஸோ அவங்க தான். ஸோ அடுத்து மாநகராட்சி ஆணையரின் பதவி காலம் பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மாவட்டத்தில் அவங்க 3 வருஷம் தான் இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. 44வது கொஸ்டின், மாநகராட்சி சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் அரசின் முழு அதிகாரம் நிறைந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆணையர். 45வது கொஸ்டின், எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் தமிழகத்தில் தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டுச்சுன்னா 73 மற்றும் 74வது சட்ட திருத்தத்தின்படி தான் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டிருக்கு. 46வது கொஸ்டின், மாநில அரசிடமிருந்து நிதியை பெற்று பயன்படுத்துவதற்கு டேஸ் ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா மாநில நிதி ஆணையம் ஒன்றை ஏற்படுத்தியிருக்காங்க. 47வது கொஸ்டின், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து 12,620 இருக்குது, ஊராட்சி ஒன்றியம் 385 இருக்குது, மாவட்ட பஞ்சாயத்து 30 இருக்குது. 48வது கொஸ்டின், தமிழ்நாடு பஞ்சாயத்துகள் சட்டம் புதிதாக இயற்றப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1994 வந்து மாற்றப்பட்டிருக்கு. சரிங்களா? 1994 புதிதாக இயற்றப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1994. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதை மாற்றியிருக்காங்க. மாற்றப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1958. 1958 தான் நம்ம வந்து புதுசாக இயற்றி மறுபடியும் 1994 கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எப்போ அது திருத்தப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1996 தான் திருத்தப்பட்டிருக்கு. அடுத்து 49வது கொஸ்டின், 1994 சட்டத்தின்படி தமிழ்நாட்டில் முதலில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் மொத்தமாக எத்தனை பிரதிநிதிகள் பஞ்சாயத்தின் 3 அடுக்குகளிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்னு பார்த்தீங்கன்னா 1,17,000. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 50வது கொஸ்டின், எந்த சட்ட திருத்தம் பல்வேறு மாநிலங்களில் நகர உள்ளாட்சி அமைப்புகளை உருவாக்க வழி செய்ததுன்னு பார்த்தீங்கன்னா 74வது சட்ட திருத்தம். எந்த சட்ட திருத்தம் பல்வேறு மாநிலங்களில் நகர உள்ளாட்சி அமைப்புகளை உருவாக்க வழி செய்ததுன்னு பார்த்தீங்கன்னா 74வது சட்ட திருத்தம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 51வது கொஸ்டின், ஸோ இந்த 51 கொஸ்டினோட பார்த்தீங்கன்னா இந்த 12th இருக்க உள்ளாட்சி அமைப்புகள் முடிஞ்சிடும். ஸோ மொத்தம் இந்த 51 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 12th இருக்க உள்ளாட்சி அமைப்புகளவே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ 51வது கொஸ்டின் பாருங்கள். தமிழகத்தின் நகர உள்ளாட்சி அமைப்புகளாக உள்ளவைன்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சிகள் 21, நகராட்சிகள் பார்த்தீங்கன்னா 152, பேரூராட்சிகள் பார்த்தீங்கன்னா 561. ஸோ தமிழகத்தில் நகர உள்ளாட்சி அமைப்புகளாக உள்ளவை என்னென்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சிகள் 21, நகராட்சிகள் 152, பேரூராட்சிகள் பார்த்தீங்கன்னா 561. ஸோ இந்த 51 கொஸ்டின் தான். அந்த 51 கொஸ்டின் படிங்க, ஈஸியாக வந்து இந்த டாப்பிக்கை முடிச்சிடுவீங்க. ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான டாபிக். உள்ளாட்சி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ இதுக்கான டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பாலிட்டி ஃபுல்லாகவே டெஸ்ட் வைக்கணும்னு சொல்லி, ஸோ நாளை காலையில் 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து வந்துடும். பாலிட்டியிலேருந்து 200 கொஸ்டின்ஸ், சரிங்களா? பாலிட்டி சரியாக படிக்கலனாலும் பரவாயில்ல, அந்த 200 கொஸ்டின்ஸை அட்டன் பண்ணாலே போதும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே அதில் வந்து கவர் ஆயிரும், சரிங்களா? அந்த கொஸ்டின் பேப்பர்லேருந்து கிட்டத்தட்ட 4 to 5 question டிஎன்பிஎஸ்சியில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மறக்காமல் அந்த டெஸ்ட்டை வந்து எல்லாருமே அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம லோக் ஆயுக்தா, லோக்பால், சரிங்களா? ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.